தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை தலைவர் தந்த தமிழ் கொடை அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
நிறைந்த அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற
எங்கள் அருமை தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும். நம்முடைய அன்னை நிலம் தமிழ்மண் வெள்ளை ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வீர போர் புரிந்த நம்முடைய வீரப்பெரும் பாட்டியார் வேலு நாச்சியாரினுடைய வாழ்த்துக்களோடு உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். அவள் வாழ்ந்த அரண்மனையின் முன்பே நிற்கிறோம். என் அருமை சொந்தங்களே, தமிழரின் வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது, தமிழின அடையாளங்கள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு சான்று இந்த நாட்டிலே தமிழ் இன முன்னோர்களின் அடையாளங்கள் எவ்வளவு தூரம் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு சான்று நம்முடைய பாட்டி வேலு நாச்சியாருடைய நினைவிடமும் அவருடைய நினைவை தாங்கி நிற்கிற எந்த சிலையும் இந்த ஒரு இடத்தை தவிர எங்கும் இல்லாதது. மற்றவர்களின் சிலையின் உயரம் என்ன, அங்கே நிற்கிற எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையின் உயரம் அளவு கூட நமது வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியாருடைய சிலை இல்லை. வேறு எங்குமே நிறுவதற்கு தகுதியற்றவளா நம்முடைய வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் என்பதை வீர மறவர்கள் நாம் ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளை, உங்கள் உடன் பிறந்தவன், உங்கள் மகன் உறுதியாக ஒரு நாள் இந்த நிலத்தை கைப்பற்றி ஆளத் தொடங்குகிற போது சென்னை வானூர்தி நிலையத்திலிருந்து வெளியே நீங்கள் வருகிற போது என் பாட்டியின் சிலையை பார்த்துதான் இந்த மண்ணுக்குள் நுழைய முடியும். மாபெரும் சிலையை நிறுவி வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் மண் உங்களை வரவேற்கிறது என்று நான் நிறுவி எழுதி வைக்கவில்லை என்றால் நான் பிரபாகரனின் மகன் கிடையாது. இந்த நினைவிடங்களை எல்லாம் கண்ட கண்டவர்களெல்லாம் கடற்கரையில் படுத்துறங்கி பல நூறு கோடிகளுக்கு சமாதி கட்டி வைத்திருக்கும் போது இவர்களுக்கெல்லாம் சமாதி கட்டுகிற காலம் விரைவில் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு என்னுடைய பாட்டி நினைவிடம் எத்தனை என் தம்பி தங்கைகளுக்கு தெரியும். இந்த மரத்துக்கு கீழே உள்ளே ஒரு கோழிக்கூடு அளவு நீங்க குனிந்து போனால்தான் பார்க்க முடியும். திட்டமிட்டு தமிழருடைய வீர குறியீடுகள் அடையாளங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். பாட்டனார் மருதுபாண்டியர்களுக்கு நாம் வணக்கம் செலுத்தி திரும்புகிற இடத்தில் நமக்கு எவ்வளவு வெறியும் கோபமும் ஏறுகிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நாம் மறைக்கப்படுகிறோம். ஏனென்றால் வரலாற்றை மறந்த இனமும் வேற இழந்த மரமும் வாழாது என்கிற உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வரலாறு தான் ஒவ்வொரு இனத்திற்கும் வழிகாட்டும். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஹோசிமின். வரலாற்றில் தெளிவு வராத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது என்கிறார் புரட்சியாளர் லெனின். அப்படி வரலாற்றை மறந்துவிட்ட இனம் நாம் என்பதாலேயே, வரலாற்றில் மறைக்கப்பட்ட இனம் என்பதாலேயே சாதி மத உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு நாங்கள் பெருமைமிக்க தமிழர் என்கிற இன உணர்வை மறந்துவிட்டு இன்னைக்கு வந்தவன் போனவனிடத்தெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துவிட்டு அடிமைப்பட்டு கிடக்கிறோம். எந்த உரிமையும் நமக்கில்லை. அதை போல இந்த நிலத்திலே போராடி இந்த மண்ணின் அடிமைத்தனத்தை அறுத்தெறிய தூக்கிலே தொங்கிய வீர மறவர்கள் நம்முடைய பாட்டனாருக்கு இதே சிவகங்கை என் மண்ணினுடைய தலைநகரிலேயே மிகப்பெரிய வெண்கல சிலைகளை நிறுவேன் என்று உங்கள் மகன் நான் உறுதி தருகிறேன். அப்படி கடையலு வள்ளல்கள் பாரி, ஓரி, பேகன், காரி, ஆய், நல்லி, அதிகமான் என்று வள்ளல்கள் இருந்திருப்பார்கள், நாட்டை ஆண்ட மன்னர்களே வள்ளலாக இருந்தது தமிழர் இன வரலாற்றில் தான். முல்லை கொடிக்கு தேரை கொடுத்து விட்டு சென்றான். ஒரு குச்சியை உண்டு விட்டு சென்றிருக்கலாம், அல்லது அரண்மனைக்கு போய் அங்கு ஒரு முல்லை கொடி தத்தளித்து தவித்து நிற்கிறது, ஒரு குச்சியை ஊண்டி விட்டு வா என்று சொல்லியிருக்கலாம். நாம் அரண்மனைக்கு போறதுக்குள் அந்த செடிக்கு ஆபத்து வந்துவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்த பாரி தான் ஏறி சென்ற தேரையை நிறுத்திவிட்டு சென்றான். செயல் பைத்தியக்காரத்தனமானதாக உங்களுக்கு தெரியலாம், முட்டாள் மன்னன் என்று கூட எண்ணலாம். ஆனால் அந்த செயலில் மேலோங்கி இருப்பது தமிழ் இன முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பெருமைமிக்க பாரி வாழ்ந்த பரம்பு மலை இன்னைக்கு சொந்த நிலங்களாக ஆக்கிரமிக்கப்பட்டு கல்குவாரிகளாக நொறுக்க இருப்பதை அறிந்து இதயம் நொறுங்கி விழுகிறது. நான் வென்று முடித்து வந்த பிறகு அதையெல்லாம் விரட்டி அடித்து மலையை காத்து பாரியின் பரம்பு மலை, பாட்டனாரின் பரம்பு மலை என்று பெயர் நாட்டி நிறுவேன் என்பதை உறுதி தருகிறேன். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, நீங்கள் நம் இன வரலாற்றை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை அணுக வேண்டும். நாம் சந்திக்கிற ஒவ்வொரு சிக்கல்கள் என்ன? சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்க விளைநிலங்களை பறிக்கிறார்கள். நீங்கள் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். பேராபத்தை தருகிற மின் உற்பத்தி நிறுவனங்களை, நிலையங்களை, அணு உலை, அனல் மின்சாரம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி, இவையெல்லாம் அரசு வைத்துக் கொள்ளும். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி 67,000 ஏக்கரை ஆக்கிரமிச்சு அவர்கள் அந்த நிலக்கரியை எடுக்கிறார்கள். நம்முடைய வளங்களை இந்திய நிலமெங்கும் எல்லோருக்கும் பிரித்து கொடுக்கிறார்கள். நரிமணம் பெட்ரோலை எல்லோரும் எடுத்துச் செல்கிறார்கள். அணு உலையில் தயாரிக்கிற மின்சாரத்தை எல்லாரும் பிரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் மின்சாரத்தை எல்லாரும் பிரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவரவருடைய நீர்வளம் அவரவருக்கே என்று பிடிவாதம் பிடிக்கிறார்கள். தமிழர்களின் பேரன்பையும் பெருந்தன்மையும் ஏமாளித்தனம், இளிச்சவாய்த்தனம் என்று கருதுகிறார்கள். இதை நீங்கள் நன்கு எண்ணி பார்க்க வேண்டும். இவர்கள் தீர்ந்து விடுகிற வளங்களை கட்டிக்கொண்டு அழுகிறார்கள். சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று ஒரு வரட்டு வாதத்தை முன்வைப்பார்கள். நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல, வளர்ச்சி என்கிற பெயரில் எங்களை வீழ்ச்சியுற வைப்பதற்கு எதிரானவர்கள். நாங்கள் மின்சாரம் தயாரிக்க மாற்று வழி இல்லையா, இருக்கிறது என்பதை நாங்களே முன்வைக்கிறோம். நீங்கள் ஏன் நிலத்தை நோண்டி என் தாயின் ஈரக்கொலையை அறுத்து அதிலிருந்து நீங்கள் நிலக்கரி பழுப்பு நில மின்சார பழுப்பு கரி மின்சாரத்தை நீங்கள் தயாரிக்க வேண்டும்? அது தீர்ந்து விடுகிற வளம். இன்னும் கொஞ்ச நாள் தோண்டலாம். ஒரு பெருந்துயரம், இந்திய வளபெரிய நிலப்பரப்பில் 81 விழுக்காடு நிலக்கரி என்னுடைய நிலத்தில் தான் இருக்கிறது, தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. அதனால்தான் இதை குறிவைக்கிறான். அந்த நிலத்திலே என் அன்பு சொந்தங்களே, போரின் பேரழிவிற்கு பிறகு மக்களை மீள்குடியேற்றம் செஞ்சிடலாம், மறுபடி குடியேற்றிடலாம். ஆனால் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி எடுத்த இடத்திலே நீங்கள் அந்த அவன் காலி பண்ணி போயிட்டான், நிலக்கரி தீர்ந்துருச்சுன்னு வெளியேறிட்டான்னா அந்த இடத்தில் மறுபடி மக்களை குடியேற்ற முடியாது. இதுவரை 60,000 ஏக்கரை எடுத்திருக்கான், இன்னும் எடுக்க துடிக்கிறான்.
அது தீர்ந்து விடுகிற வளம். தோண்ட தோண்ட கொஞ்ச நாள் தான் எடுத்தா முடிஞ்சிடும். அதனாலதான் நீ மறுபடியும் 26 ஏக்கர், அப்புறம் 36 ஏக்கர் அப்படி ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்க. நான் நிலத்தை கொடுத்துறேன், வளத்தை எடுத்துறேன், வீட்டை இழந்துறேன், வாழ்விடத்திலிருந்து வெளியேறிடுறேன். ஆனால் அங்க வேலை வாய்ப்பு எனக்கு இல்லை. 299 பேர் எடுத்தார்கள் கடந்த ஆண்டு. ஒருத்தங்கூட என் இனம் சார்ந்தவன் தமிழன் இல்லை என்பது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு ஏமாளிகளாக என் இன மக்கள் நாங்கள் இருக்கிறோம் பாருங்க. தடுத்து நிறுத்தி போர் புரிந்து வெளியேவிடா என்று சொல்வதற்கு ஆட்சி அதிகாரமற்ற அடிமைகளாக நாங்கள் இருப்பதால் அது நடக்கலை. அதே மாதிரி அணு உலையில மின்சாரம் எல்லோருக்கும், அழிவு எனக்கு, மின்சாரம் எல்லோருக்கும் என்று பிரிக்கிறார்கள். மாற்று இருக்குது, என்ன செய்யலாம்? காற்றாலை மின்சாரம். காற்றுக்கு, நீருக்கு, நிலத்துக்கு எந்த பாதிப்பும் வராத, இயற்கைக்கு எந்த கேடும் வராத, சூழியலுக்கு எந்த பாதிப்பும் வராத காற்றாலை மின்சாரம். சூரிய ஒளியில் மின்பூங்கா, காற்றாலை தீர்ந்து விடாத வளம், எப்போதும் காற்று இருக்கிறது. சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைத்து மின்சாரத்தை தயாரித்துக் கொள்ளலாம். சூரிய ஒளியை விளைநிலங்களை ஆக்கிரமித்துத்தான் போட முடியுமா? எல்லா வீடுகளின் மேற்கூரையும் சூரிய ஒளி மின்தகடு. கழிவறை கட்டினாயா, பேருந்து நிலையம் கட்டினாயா, கல்லூரி கட்டினாயா, பள்ளிக்கூடம் கட்டினாயா, எந்த கட்டடமா இருந்தாலும் மேற்கூரை போய் பாரு அருகில் இருக்க கேரளாவில். அல்லது விளைச்சலுக்கு பயன்படாத நிலங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கடலுக்குள்ளே மின்தகடை, சூரிய ஒளி மின்தகடை பதித்திருக்கிற நாடுகளை பாருங்கள், தட்டி பாருங்கள் வலையொலியில். கடல் அலையில் ஜப்பான் மின்சாரம் தயாரிக்குது, ஆஸ்திரேலியா மின்சாரம் தயாரிக்கிறது, அரபு நாடுகள் தயாரிக்குது. கடல் அலையில், கடல் அலையில் சூரிய ஒளியில் மின்தகடை. இதில் பாருங்கள், காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம். இந்த மின்சாரத்தை எல்லாம் தனியாருக்கு கொடுத்து விட்டு பேராபத்தை விளைவிக்கிற இந்த மின் உற்பத்தி நிலையங்களை அரசு வைத்துக் கொள்ளுது. ஏனென்றால் தனியார் முதலாளிகளை எதிர்த்து நாம் போராடும் போது அது கண்டுகொள்ளாது. நம் இந்த அரசு பேராபத்தை தருகிற அணு உலை, அனல், இந்த நிலக்கரி எதிர்த்து போராடினால் நம்மளை தாக்கி அழிக்கும். அரசை எதிர்த்து அதிகாரமற்ற எளிய மக்கள் போரிட முடியாது. அதனால் பெரும் லாபம் ஈட்டுகிற தொழிலாக இயற்கை பேரிடரற்ற மின் உற்பத்தியை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. 5000 ஏக்கர், 2000 ஏக்கர், கமுதியிலே 5000 ஏக்கர் 20 கிராமங்களை வெளியேற்றிவிட்டு அதானி மின்பூங்கா அமைக்கிறதுக்கு 4500 கோடி தான் அதானி முதலீடு செஞ்சிருக்கிறார். உங்க ஆழ்மனதை தொட்டு சொல்லுங்கள், இந்த 4500 கோடி இந்த ஆட்சியாளர்கள்ட்ட இல்லையா? இருக்கவில்லையா? 4500 கோடிக்கு தமிழ்நாடு அரசே அந்த மின்பூங்காவை அமைத்திருக்க முடியாதா?
குடியிருப்புகளை, கிராமங்களை காலி செய்வதற்கு பதிலாக வறட்டு காடுகளை, குன்று குன்றுகளாக இருக்க மலை முகடுகளை அதை அதன் மேலே மூடி நீங்கள் மின்பூங்கா அமைக்க முடியாதா? செய்திருக்கலாம். ஆனால் பொறுப்பற்ற ஆட்சியாளர்களிடத்திலே நாம் அதிகாரத்தை கொடுத்து விட்டதால் இவ்வளவு பின்னடைவை நாம் சந்திக்கிறோம். எனவே அன்பிற்குரிய மக்கள், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வரும்போது விளைநிலங்களை ஆக்கிரமிக்க விட மாட்டோம். சிப்காட் தொழிற்சாலை, நச்சு ஆலைகள், எந்த நச்சு தொழிற்சாலைகளும் உள்நுழைய விடமாட்டோம் என்கிற உறுதியை என் பாட்டியார் வேலுநாச்சியார் மேல் ஆணையிட்டு நான் உறுதியளிக்கிறேன். அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகள், நீங்கள் கடைசியாக எல்லோரையும் நம்பி பார்த்து விட்டீர்கள். ஒரே ஒரு முறை உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களை நம்புங்கள், எங்களை நம்புங்கள், எங்களை நம்புங்கள். மாற்றத்திற்காக நிற்கிற உங்கள் மடிப்பிள்ளைகள் எங்களை நம்புங்கள். இந்த மண்ணின் பிள்ளைகளை நம்புங்கள். என்னையும் என் தங்கையையும் பாருங்கள். எங்கள் முன்னால் கொடிபிடித்து நிற்கிற இந்த கூட்டத்தை பாருங்கள். யாராவது மந்திரி மகனா, முதலமைச்சர் பேரனா, இல்ல முதலமைச்சர் மகனா? கருணாநிதி மகன் என்பதை தவிர இந்த நிலத்தை ஆளுவதற்கு ஸ்டாலினுக்கும், ஸ்டாலின் மகன் என்பதை தவிர உதயநிதிக்கும் இந்த மண்ணின் அமைச்சராக இருக்கிற ஒரே ஒரு தகுதி சொல்லுங்கள். இப்படியே இறங்கி நான் பிறந்த மண் அரணியூருக்கு சென்று விடுகிறேன். ஒரே ஒரு தகுதி சொல்லுங்கள், ஒரு தகுதி. அதிமுக கட்சி எடப்பாடி ஆரம்பிச்ச கட்சியா இருந்தால் அவர் குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேராக அந்த கட்சியில் சேர்ந்திருப்பார்களா? அது எம்ஜிஆர் என்ற பெரும் செல்வாக்கு பெற்ற ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர், மக்களின் நன்மதிப்பை பெற்றவராக தோற்றுவிக்கப்பட்டு, அதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடரப்பட்டு, அது சின்னம், கொடி, ஆட்சி, அலுவலகம் எல்லாவற்றோடும் அவர் கைக்கு வந்ததால் அவர் தலைவர் போல தோற்றமளிக்கிறார். அதை போல திமுக ஐயா கருணாநிதி தோற்றுவித்த கட்சியா? இல்லை. அது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையும் பெரும் பெரும் அறிஞர்கள் 100 பேரும் சேர்ந்து தயாரித்த உருவாக்கிய கட்சி. அந்த கட்சி அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு கட்சி, கொடி, சின்னம், ஆட்சி, அதிகாரம் அப்படி அவர் கைக்கு வந்ததால் அவர் இதுவரை தொடர்கிறார் 3 தலைமுறையாக. ஆனால் இந்த கட்சி Naam Tamilar கட்சி அப்படி அல்ல. நாங்கள் நிற்கிறவர்கள் தலைவர்கள், தொண்டர்கள் அல்ல. உங்கள் பிள்ளைகள், எளிய மக்கள், யாரென்று தெரியாது, வெவ்வேறு இடங்களில் அடையாளம் தெரியாதவள் என் தங்கை எழிலரசி 5 தேர்தலில் நின்று 4 தடவை வென்று பாராளுமன்றம் சென்றவளா? இல்ல 3 முறை வென்று சட்டமன்றம் சென்றவளா? இல்லை, அடையாளப்பட்ட வேட்பாளர்களை முதன் முதலாக தேர்தல் களத்திலே நிற்கிற எளிய மகள், எளிய மகள் எங்களை தேடி கடந்த முறை 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் என் சின்னம் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 3வது பெட்டியிலே வைக்கப்பட்டிருந்த நிலையிலும், மங்களாக தெரிந்த நிலையிலும், அடையாளமற்ற எளிய பிள்ளைகள் எங்களை நம்பி, இந்த சீமான் என்ற ஒற்றை மகனின் வார்த்தையை நம்பி, அவன் முன்வைத்த கொள்கைகளின் உறுதியை நம்பி, இந்த மான தமிழ் மக்கள் 32 லட்சம் பேர் வாக்கு செலுத்தி திமுக அதிமுகவை தொடர்ந்து மூணாவது பெரிய கட்சியாக எனக்கு வளர்த்து வாய்ப்பு தந்திருக்கார்கள் என்றால் அது வரலாற்றில் எவ்வளவு பெரிய புரட்சி என்பதை பாருங்கள். நாங்கள் 100 படங்கள் நடித்த புகழ்பெற்ற நடிகர்கள் அல்ல, 50 படம் இயக்கி அகில உலக விருதுகளை பெற்ற இயக்குநர்கள் அல்ல, எளிய மக்கள், உழைக்கும் அன்றாடங்காட்சிகள், அனிதின கூலிகளின் பிள்ளைகள். நாங்கள் செய்வோதான் வரலாற்றில் பெரும் மாறுதல். எனவே என் அன்பு மக்கள், யாரை நம்பி சீமான் இப்படி தனித்து நிற்கிறாய்? யாந்த துணிவில் நிற்கிறாய்? காசில்லை ஆனாலும் நிற்கிறாய். என்ன திமிர்? என் இன மக்கள் எங்களோடு நிற்கிறார்கள் என்கிற திமிர். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், நீ எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறாயோ அதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிரு என்கிறார். நாங்கள் கொண்டிருக்கிற நோக்கத்தில் அழுத்தமான அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எங்கள் மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. அதைவிட வலிமை வேறு என்ன வேண்டும் என் அன்பு சொந்தங்களே? நீங்கள் எங்களை நம்புங்கள். இந்த பிள்ளைகளை உண்மையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை இந்த நிலத்தில் கொண்டு வருவோம். இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்று எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள், குரலற்ற மக்கள், எல்லா மக்களுக்குமான விவசாயிகள், மாணவர்கள், மீனவர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளர் தோழர்கள், எல்லாருடைய குரலாகிலே எங்கள் பிள்ளைகளின் குரல் ஓங்கி ஒலிக்க இந்த மைக்கு சின்னத்திலே நீங்கள் வாக்கு தர வேண்டும். எங்களை பெற்ற பெரியோர்களே, தாய்மார்களே, என் அன்பு உடன் பிறந்தார்களே, இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, ஏ மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, அந்த மாற்றத்தை தரப்போற ராசாக்கா, அந்த மாற்றத்தை தரப்போற ராசாக்கா, அந்த கட்சி பார்த்து ஓட்டு போடணும் ஐயாக்கா, முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும், எங்க மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஐயாக்கா, மைக்கு சின்னத்தில வாக்களிக்கணும் ராசாக்கா, மைக்கு சின்னத்தில வாக்களிக்கணும் ராசாக்கா. உண்மைக்காக, நேர்மைக்காக, தூய்மைக்காக, எளிமைக்காக, நம் இன தொன்மைக்காக, எல்லாவற்றுக்கும் மேலாக மாற்றத்தை நிறுவ துடிக்கும் தலைமைக்காக மைக் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற இந்த பிள்ளைகள் ஒளிவாங்கியை சின்னமாக கொண்டு வந்திருக்கிறோம். என் அன்பு பெருமக்களே, என் அருமை தமிழ் சொந்தங்களே, மறக்காமல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கிற தேர்தலிலே வாக்கு பெட்டியிலே மைக்கு சின்னத்தில் அழுத்தி உங்கள் மகத்தான வாக்கை செலுத்தி எங்களை வெல்ல வையுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, மானமிக்க தமிழ் மண்ணின் வெற்றி. மண்ணின் வளம் காக்க, நிலம் காக்க, பலாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நம் மொழி காக்க, இனம் காக்க, மக்களின் நலம் காக்க மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தாருங்கள். என் அன்பு தங்கை எழில் அரசி, மான மறவர்கள் மருதிருவர்களின் வழி வழி வந்த வீரப்பெரும் பேத்தி வேலு நாச்சியாரின் மறுவடிவமாக இந்த மண்ணிலே அவளை வார்த்து வளர்த்து எடுக்கிறேன். அவர்கள் வாளேந்தி போர் புரிந்தது போல, வில்லேந்தி போர் புரிந்தது போல, வேலேந்தி போர் புரிந்தது போல சொல் கொண்டு எதிரிகளை தாக்கி இன பகைவர்களை ஓட ஓட விரட்டி அடிப்பாள் என்கிற உறுதியை தருகிறேன். என் தங்கை எழிலரசி அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெல்ல வையுங்கள். சிவகங்கை மண், நான் பிறந்த மண்ணிலிருந்து மகத்தான அரசியல் புரட்சி தொடங்கியது என்ற வரலாற்று பெரும்பதிவை நீங்கள் ஏற்படுத்துங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. Naam Tamilar.